ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம கோவக்காய் பறிக்க வந்திருக்கிறோம். இந்த கோவக்காய் பறிச்சு இப்போ இயற்கையாக வந்தது பாருங்கள். இந்த மாதிரி கொடியில் ஏறி கிடக்கு மேலே. இதை நம்ம கொக்கி செல்ல உதவியோட பறிச்சுக்கலாம். இதில் நிறைய காய் வச்சுருக்கு. நம்ம நமக்கு தேவையானது மட்டும் பறிச்சுக்கலாம். சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சுகர் கம்மியாக இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டிங்கன்னா மயக்கம் வந்துகிட்டே இருக்கும். அந்த நாள் ஃபுல்லாகவே மயக்கம் வர மாதிரியே இருக்கும், ஒரு மாதிரி தூக்கம் வர மாதிரியும் இருக்கும். அதனால் சுகர் கம்மியாக இருக்கிறவங்க கம்மியாக எடுத்துக்கோங்க. சுகர் அதிகமாக இருக்கிறவங்க நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கோங்க. வாங்க அதை பறிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற காயை பெருசு சின்னது எல்லாமே தான் பறிச்சுக்கிறேன் நான். ஏன்னா அந்த கொடியை அத்துட்டேன், அதனால் இது யூஸ் ஆகாது. விட்டுட்டு போனாலும் வாடி தான் போகும். இது படர் கொடிங்கிறதுனால எங்கே அதுக்கு இடம் இருக்கோ அங்கே படர்ந்துருக்குது. மேலே குச்சி எல்லாம் இருக்கிறனால அதில் படர்ந்துருச்சு நிறையா. பாருங்கள், கொக்கியோட உதவியால் இழுத்ததுனால இந்த மாதிரி கொத்தாக வந்துருச்சு. நம்ம இதுலேருந்து பறிச்சுக்கலாம். கோவக்காய் பறிக்கும்போது இந்த கொடி வந்து இந்த மாதிரி வெளி கொடியை, அதாவது மெயின் கொடியை அத்து விட்டுறக்கூடாது. பெரிய தண்டாக வருது பாருங்கள், அதை இது அத்து விட்றாதீங்க யாருமே. ஏன்னா அது பறவைங்களுக்கு இயற்கையாக வரக்கூடிய பழங்கள். அதனால் அது பறவைங்க சாப்பிட்றதுக்கு வேணும். எப்பயுமே இது வெயிலில் நல்லா தாங்கியே வரும். நமக்கு இந்த மேல் கொடியை மட்டும் உருவி நம்ம காயெல்லாம் பறிச்சுக்கலாம் நம்மளுக்கு வேணுங்கிறது. ஆனால் அந்த பெரிய கொடியாக வரும் பாருங்க, அங்கே பாருங்கள், இந்த மாதிரி இன்னும் பெரிய கொடியாக மெயின் கொடி இருக்கும். அதை அத்து விட்டுறக்கூடாது யாருமே. அதை அத்து விட்டிங்கன்னா நம்ம பாவம் எல்லாமே இயற்கையாக கிடைக்கக்கூடிய பழங்கள் சாப்பிடக்கூடிய பறவைங்களுக்கு பழம் கிடைக்காம போயிடும். அதனால் மேல் கொடியை மட்டும் உருவி நம்ம கொஞ்சம் பழம் எடுத்துக்கலாம், காய் எடுத்துக்கலாம். இந்த பழம் சாப்பிட்டோம்னா ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகும். ஒன்று ரெண்டு நமக்கு தேவையானது பறிச்சுக்கலாம். இந்த கோவக்காயை பறிச்சுட்டு போய் நம்ம கொஞ்சம் பொரியல் செய்ய போகிறோம். மீதியை வத்தல் போட போகிறோம். நம்மளுக்கு இந்த கோவக்காய் வந்து பொரியல் செய்யறதுக்கு, வத்தல் செய்யறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். பழம் வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இந்த கோவை கீரையும் வந்து இந்த இலைகளும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். இது வந்து நம்ம பருப்பு கீரை கடையிறதுக்கு செய்கிறோம்ல, அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரத்தத்தோட சர்க்கரை அளவை கம்மி பண்ணும். இது வந்து கோவக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையுமே அளவாக தான் பயன்படுத்தணும். இதுவுமே சர்க்கரை அளவை குறைக்கும். ஆனால் சர்க்கரை கம்மியாக இருக்கிறவங்க, லோ சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டிங்கன்னா மயக்கம் வந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துக்கணும். எதுவுமே எந்த மூலிகையாக இருந்தாலும் நீங்கள் அளவாகவே எடுத்துக்கோங்க. வாங்க வீட்டுக்கு போகலாம். போயிட்டு இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக வத்தல் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மட்டும் பொரியல் பண்ணிக்கலாம்.
இந்த கீரையும் ஒரு நாளைக்கு நம்ம கடையில் செய்யலாம். இப்போ இந்த கீரையை கொண்டு போய் ஆட்டுக்கு போட்டுடலாம். நம்ம இப்போ கோவக்காயை வாஷ் பண்ணிட்டோம். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வத்தல் போடுறதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணிக்கிட்டாலும் சரி, எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டாலும் சரி. இந்த மாதிரி நீட்டு வாக்கில் இந்த மாதிரி 4 பீஸாக போட்டுக்கிட்டாலும் சரி, வத்தலுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த சேஃப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நானும் கட் பண்ணிட்டு காட்டுறேன். நம்ம கோவக்காயை நமக்கு வேண்டிய மாதிரி எந்த சேஃபில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் நீட்டாக வாக்கில் கட் பண்ணிட்டேன். வத்தல் செய்கிறதுக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் மட்டுமே போடுறவங்களும் போடுவாங்க. இந்த மாதிரி மிளகாத்தூள் இதெல்லாம் வேறு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் போட்டுக்கலாம் நம்ம வத்தலுக்கு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம காய் பொரியல் செஞ்சால் எந்த அளவுக்கு உப்பு போடுவோமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டால் போதும். அதிகமாக போட்டோம்னா உப்பு கரிக்கும். இந்த அளவுக்கு போட்டுக்கிட்டோம் உப்பு தேவையான அளவுக்கு. இதில் வந்து மிளகாத்தூள், இந்த வத்தலுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு, இது 4 மட்டும் சேர்த்துருக்குறோம். சிலர் வந்து உப்பு மட்டுமே போட்டுக்குவாங்க. ஏன்னா காரம் இல்லாமல் சாப்பிட்றவங்க உப்பு மட்டும் போட்டுக்குவாங்க. நம்ம மிளகாத்தூளும் போட்டிருக்குறோம். இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த காய் வேகிறதுக்கு நம்ம தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றினோம்னா போதும். தெளித்த மாதிரி தண்ணி தெளிச்சிட்டு நம்ம வேக வச்சோம்னா போதும். ஏன்னா தண்ணி அதிகமாக வச்சிட்டோம்னா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம காய வைக்கிற மாதிரி இருக்கும் வத்தலை. தண்ணி கம்மியாக சேர்த்துக்கிட்டோம்னா அந்த காயோடு சேர்ந்து வந்து நமக்கு எந்த சத்தும் வீணாகாமல் அந்த காயோட தன்மை அப்படியே கிடைக்கும் நமக்கு. வாங்க அடுப்பில் வச்சு இந்த காயை வேக வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் எல்லா இடத்துலையும் உப்பு, மிளகாத்தூள் இந்த இதெல்லாம் கரெக்டாக ஒரே மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுறலாம்.
இதுக்கு ஒரு மூடி போட்டு வேக விட்டுடலாம். நமக்கு இந்த தண்ணி நம்ம ஊற்றுறோம்ல, அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம இந்த காயை வேக வச்சா போதும். ரொம்ப கொல கொலன்னு வேக வைக்கணும்னு இல்லை, வத்தல் நல்லா இருக்காது. அதனால் இந்த காய் இந்த தண்ணி ட்ரை ஆனால் போதும். இந்த ட்ரை ஆனிச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சு போடுற எல்லா வத்தலுமே நம்ம தண்ணி கம்மியாக வச்சு இந்த மாதிரி தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சு எடுத்தோம்னா தான் அந்த நம்ம எந்த காய் எடுத்துக்கிறோமோ அதனோட சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால தான் தண்ணி அதிகமாக வைக்கக்கூடாது. தண்ணி அதிகமாக வச்சோம்னா இதை வடிச்சிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி இதுலேயே இருந்து வெளியே வராத அளவுக்கு நம்ம தெளித்த மாதிரி தான் வச்சு வேக வைக்கணும். இந்த அளவுக்கு வந்துருக்குது. இதை வேக வச்சு போட்டோம்னா தான் நமக்கு இந்த உப்பு காரம் எல்லாமே இதில் கரெக்டாக செட் ஆகும். வேக வைக்காமல் பச்சையாகவே நம்ம கட் பண்ணி அதில் உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம வச்சோம்னா கூட அந்தளவுக்கு இந்த வத்தல் வந்து நல்லா இருக்காது. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் அரை வேக்காடு வேக வச்சு நம்ம போட்டோம்னா ரொம்ப நாளைக்கு நல்லாவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அந்த உப்பு காரம்லாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஆறுன பின்னாடி நம்ம வெயிலில் காய வச்சிடலாம். கோவக்காய் வத்தல் வந்து நம்ம காய வைக்கிறதுக்காக இந்த மாதிரி தட்டத்தில் பரவலாக வச்சுருக்குறோம். கோவக்காய் வேக வச்ச பின்னாடி நம்ம காய வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இது நல்லா வெயிலில் காயணும். நல்லா காஞ்ச பின்னாடி தான் நமக்கு வத்தலாக கிடைக்கும். அதனால் வெயிலில் வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி பெரிய தட்டமாக நம்ம பரவலாக போட்டுக்கணும். இது வந்து இப்போதைக்கு இந்த மாதிரி போட்டிருக்கிறோம். மறுபடியும் நல்லா கொஞ்சம் காஞ்ச பின்னாடி இந்த மசாலாலாம் ஒட்டாதப்ப இன்னும் நல்லா பரவலாக தூர தூரமாக போட்டோம்னா நல்லா சீக்கிரம் காஞ்சிரும். இது ஒரு நாள் நல்லா காய வச்சாவே போதும், வெயில் நல்லா இருந்துச்சுன்னா. அப்படி இல்லைன்னா 2 நாள் நல்லா காய வச்சிங்கன்னா உடச்சா உடையிற அளவுக்கு வந்துச்சுன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு வத்தல். பாருங்க, நம்ம போட்ட கோவக்காய் வத்தல் வந்து இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. இன்னும் ஒரு நாள் காஞ்சிச்சுன்னா நல்லாவே காஞ்சிரும். வத்தல் வந்து நம்ம பொரித்து சாப்பாட்டுக்கு, பழைய சோறு சாப்பிட்றதுக்கு இதுக்கெல்லாம் தொட்டுக்கலாம். நம்ம சர்க்கரை உள்ளவங்களாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வத்தல் பொரிச்சிக்கலாம். சர்க்கரை இல்லை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க, மயக்கம் வரும் அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிறவங்களாம் சும்மா 2 பீஸ் 3 பீஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். வேறு வேறு நன்மைகள் இருக்குது இதில். சர்க்கரையை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனை அந்த மாதிரி நிறைய வேறு வேறு உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும் இந்தந்த இதுக்கு பயன்படும்னு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது மலச்சிக்கல் தீர்க்கிறது, ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறது அந்த மாதிரி நிறையா இருக்குது. அப்புறம் வேறு சத்துக்கள் எல்லாம் இருக்குது. அதனால் நம்ம ஒரு 2 பீஸ் 3 பீஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் லோ சுகர் இருக்கிறவங்க இந்த கோவை கீரையாக இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, பொரியல் எடுத்துக்கிட்டாலும் வத்தல் எடுத்துக்கிட்டாலும் கம்மியாக மட்டும் எடுத்துக்கோங்க.
வந்து கோவக்காய் வச்சு நம்ம பொரியல் செய்ய போகிறோம். பொரியலுக்கு என்ன தேவைன்னா மிளகு கொஞ்சம் எடுத்துருக்குறோம், பூண்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. நம்ம இதுக்கு வெங்காயம்லாம் போட போகிறதில்ல, ஏன்னா இது நேச்சுரலாக கிடைக்கிற கோவக்காய். இது கொஞ்சம் லைட்டாக கசப்பாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் லோ சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா மயக்கம் தான் வரும். சுகர் அதிகமாக இருக்கிறவங்க, சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு தான் இது உகந்தது. லோ சுகர் இருக்கிறவங்க கம்மியாக மட்டும் எடுத்துக்கலாம், அதிகமாக எடுத்துக்கணும். அதனால் நம்ம இந்த அளவுக்கு மட்டும்தான் பொரியல் செய்ய போகிறேன். ஏன்னா கம்மியாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். எனக்கு வந்து சர்க்கரை இதெல்லாம் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. அதனால் எனக்கு மயக்கம் வருங்கிறதுனால நான் கொஞ்சமாக மட்டும் பொரியல் செஞ்சு உங்களுக்காக காட்டுறேன். நீங்கள் இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. மார்க்கெட்டில் வாங்குகிற காயாக இருந்துச்சுன்னா அது கசப்பு கம்மியாக இருக்கும். அதில் வேணால் நம்ம பொரியலுக்கு போடுற வெங்காயம்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டு நல்லாவே செஞ்சுக்கலாம். இது வந்து நேச்சுரலுங்கிறனால இதில் கோவக்காயோட தன்மை அந்த ஒரு மாதிரி கொஞ்சம் லைட்டாக கசப்புத்தன்மையோடு இருக்கும். அதுவும் இல்லாமல் இதனோட பவரும் அதிகமாக இருக்கும். இதில் உள்ள அந்த சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். சர்க்கரை குறைக்கிற சத்து அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இது வந்து அம்மியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த காயை கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டோம் பொரியலுக்கு தகுந்த மாதிரி. நம்ம இப்போ மசாலா அரைச்சிட்டு வந்து இது தாளிச்சு விட்டுறலாம். கோவக்காய் பொரியலுக்கு எடுத்த மசாலாவும் அரைச்சிட்டோம். வாங்க இப்போ தாளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு கடுகு தேவைப்படுறீங்க போட்டுக்கோங்க. நான் கடுகு போடல. இப்போ நம்ம இந்த காயை வணக்கலாம். நல்லா பாவக்காயெல்லாம் எண்ணெயில் எப்படி வணக்குமோ அதே மாதிரி தான் வணக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம காய் மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்குனதுக்கு பின்னாடி தான் நம்ம மசாலா சேர்க்கணும். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் அந்த மசாலா. இப்போ இந்த தண்ணியிலேயே நல்லா வெந்துடும் அந்த காயை. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா நம்மளோட கோவக்காய் வெந்துருச்சு. ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன், பாவக்காய் அளவுக்கு கசப்பு இல்லை, ஆனால் பாதி அளவுக்கு பாவக்காய் கசப்பில் பாதி அளவுக்கு கசப்பாக தான் இருக்குது. ஏன்னா இது நேச்சுரலாக கிடச்சிது. நம்ம மார்க்கெட்டில் வாங்குறது வெள்ளரிக்காய் மாதிரி கசப்பே இல்லாமல் தான் இருக்கும். அது வந்து நம்ம எப்போவும் பீக்கங்காய் பொரியல் அந்த மாதிரியெல்லாம் செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். ஆனால் இது இந்த மாதிரி வணக்குனிங்கன்னா தான் நல்லாவும் இருக்கும். கொஞ்சமாக மட்டும் எடுத்துக்கோங்க, அதிகமாக சாப்பிடாதீங்க. ஏன்னா சுகர் இருக்கிறவங்களா இருந்தாலுமே ரொம்ப அதிகமாக குறையக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையணும். அதனால் கேப் விட்டு கேப் விட்டு 2 நாளைக்கு ஒரு டைம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்க, இது டேஸ்ட்டாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் கசப்பு இருக்குது. இந்த மசாலாவே நல்லாவே இருக்குது. இது இந்த மாதிரி வணக்கினாவே நல்லாயிருக்கும். மிளகு இந்த மாதிரி மிளகு, உப்பு, காரம், பூண்டு இவ்வளோ மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். இப்போ நம்மளோட கோவக்காய் பொரியல் ரெடி. நான் செஞ்ச இந்த கோவக்காய் பொரியல் ரெசிபியும் கோவக்காய் வத்தல் ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.